வணக்கம், இது சங்கிலியன் செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் எஸ் கலாதேவன். இன்றைய இலங்கையின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகளின் தலைப்புச் செய்திகள். இராணுவத்தை தண்டிக்க மாட்டோம் என்று கூறுவரால் உள்நாட்டு பொறிமுறை எப்படி சாத்தியமாகும்? சர்வதேச நீதிமன்ற பொறிமுறை தேவை என வலியுறுத்துகிறார் சுமந்திரன். ஈழத் தமிழர்களுக்கு தாய்ப்பாசத்தை காட்டிய தலைவர் பிரபாகரன், அவரை இழந்து அந்த மக்கள் தவிக்கின்றனர். நடிகர் விஜய். ஜனாதிபதி இன்று அமெரிக்கா விஜயம். படையினரின் சீருடையில் குற்றவாளிகள், விஐபிகளுக்கு பெரும் உயிராபத்து ஏற்படலாம், பொலிஸ் மா அதிபர். இனி பிரதான செய்திகளை இப்பொழுது பார்க்கலாம். இராணுவ வீரர்கள் எவரும் தண்டிக்கப்பட மாட்டார்கள் என்று கூறினால் உள்நாட்டு பொறிமுறை ஏன் இலங்கை அரசாங்கம் வலியுறுத்துகிறது என கேள்வி எழுப்பியுள்ள இலங்கை தமிழ் அரசு கட்சியின் பொதுச் செயலாளரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான MA Sumanthiran சர்வதேச விசாரணை அறிக்கை ஏற்கனவே இருக்கிறது. அதன் அடிப்படையில் சர்வதேச நீதிமன்ற பொறிமுறையே தற்போதைய நிலையில் தேவை என வலியுறுத்தியுள்ளார். ஈழத்தமிழர்களுக்கு தாய்ப்பாசத்தை காட்டிய தலைவர் பிரபாகரன், அவரை இழந்து அந்த மக்கள் தவிக்கின்றனர். நடிகர் விஜய். சர்ச்சையை கிளப்பக்கூடிய ஒரு நடவடிக்கையாக தமிழக வெற்றிக் கழகம் TVK தலைவர் நடிகர் விஜய் சனிக்கிழமை இலங்கை தமிழர் பிரச்சனையை எழுப்பி முன்னாள் இந்திய பிரதமர் ராஜீவ்காந்தியின் கொலைக்கு பின்னணியில் இருந்த விடுதலை புலிகள் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனை பாராட்டியதுடன் நாட்டில் வாழும் இலங்கை தமிழருக்காக குரல் கொடுக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தியதாக இந்தியாவின் பிரபல தொலைக்காட்சியான NDTV தெரிவித்துள்ளது. மாநில தேர்தலில் வரவிருக்கும் தமிழ்நாட்டில் தற்போது தனது பிரசாரத்தின் ஒரு பகுதியாக நாகப்பட்டினத்தில் ஒரு கூட்டத்தில் உரையாற்றிய இந்திய நடிகர் இலங்கை தமிழர்களை அணுகி பிரபாகரன் சமூகத்துக்கு ஒரு தாயை போன்றவர் என கூறியுள்ளார். இலங்கை ஜனாதிபதி இன்று அமெரிக்கா விஜயம், புதனன்று ஐநாவில் உரை. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று திங்கட்கிழமை இரவு அமெரிக்காவுக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி ஐக்கிய நாடுகள் சபையின் 80வது பொது சபை அமர்வில் கலந்து கொள்ள உள்ளார். நாளை மறுதினம் புதன்கிழமை உள்ளூர் நேரப்படி பிற்பகல் 3:15 மணிக்கு ஐக்கிய நாடுகள் சபையின் பொது சபையில் அவர் உரையாற்றுவார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக ஐக்கிய நாடுகள் சபையின் செயலாளர் நாயகம் மற்றும் பல உலகத் தலைவருடன் இருதரப்பு கலந்துரையாடல்களை நடத்த உள்ளார். அமெரிக்காவில் வசிக்கும் இளைஞர்களுடனான சந்திப்பிலும் ஜனாதிபதி பங்கேற்பார். இந்த விஜயத்தின் போது வெளிநாட்டவர்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் இணைந்து கொள்வார் என தெரிவிக்கப்படுகிறது. படையினரின் சீருடையில் குற்றவாளிகள், விஐபிகளுக்கு பெரும் உயிராபத்து ஏற்படலாம், போலீஸ் மா அதிபர் கூறுகிறார்.
பாதுகாப்பு படையிலான சீருடையில் மாறுவேடமிட்டு சட்டவிரோத செயல்களை செய்ய குற்றவாளிகள் அல்லது தீவிரவாத குழுக்கள் மேற்கொள்ளும் முயற்சிகளை தடுக்க முக்கிய பிரமுகர்கள் VIP நிகழ்வுகளுக்கு நியமிக்கப்பட்ட பணியாட்களை துல்லிதமாக அடையாளம் காண நடவடிக்கை எடுக்குமாறு போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தனது அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். உயிராபத்துள்ள பல நோய்கள் இருப்பதாக கூறி நிதி மோசடி வழக்கில் பிணையில் வந்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே நேற்றைய தினம் கொழும்பு மொனச் ஹோட்டலில் இடம்பெற்ற ஐக்கிய தேசிய கட்சியின் 79வது ஆண்டு நிறைவு விழாவில் சுகதேகியாக தோன்றியிருந்தார். ஆனால் நீதிமன்றத்துக்கு கீழ்கண்ட நோய்களால் ரணிலுக்கு உயிராபத்து இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதயத்தில் 4 வால்வுகளில் அடைப்புகள் ஏற்பட்டுள்ளன. அதில் ஒரு வால்வில் 100% அடைப்பு. இதற்கு சத்திர சிகிச்சை செய்ய முடியாது. சிறுநீரக நோய், சோடியம் குறைபாடு, அதிக இரத்த அழுத்தம் மற்றும் நுரையீரல் தொற்று உள்ளிட்ட பிரச்சனைகள் உண்டு. நோய் எதிர்ப்பு சக்தியும் குறைவாகவே உள்ளது. ஏற்கனவே மருந்து அறிக்கையில் குறித்த விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய தேசிய கட்சியின் 79வது ஆண்டு மாநாட்டில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் பத்ம பண்டாரவும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே முன்வரிசையில் அமர்ந்து ஆழ்ந்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்ததை காண முடிந்தது. அம்பாந்தோட்டை துறைமுக கருங்கல் டெண்டருக்காக பெற்ற லஞ்சம் முன்னாள் அமைச்சரிடம் விசாரணை. அம்பாந்தோட்டை துறைமுகத்தில் கருங்கல் டெண்டரை பெற்றுத் தருவதாக கூறி 2 கோடி ரூபாய் லஞ்சம் பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படும் சம்பவத்துடன் தொடர்புடைய முன்னாள் துறைமுக அமைச்சர் அபயகுணவர்த்தனிடம் 2 வாரங்களுக்குள் வாக்குமூலம் பெற்று கடுவலை நீதிபதி அருண புத்தசாச ரகசிய போலீசாருக்கு கட்டளையிட்டுள்ளார். நாட்டை பொறுப்படுத்து என்றுடன் ஒரு வருடம் நிறைவு. ஜனாதிபதியாக ஒரு வருடத்தை நிறைவு செய்யும் அனுரகுமார திசாநாயக்க இதுவரை ஆளும் அரசாங்கம் எடுத்த நடவடிக்கைகள் 83 கடந்துள்ளது. இரண்டாவது ஆண்டு வெற்றிகரமாக அமைய மக்கள் நல்வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றார்கள். போலீஸ் மா அதிபருக்கு குவிந்த 9000 முறைப்பாடுகள். 20 செப்டம்பர் 2025 காவல்துறை மா அதிபரின் அலுவலகத்துக்கு தொடர்பு கொள்ள வழங்கப்பட்ட வாட்ஸ்அப் எண்ணுக்கு 9000 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் PU ஊல்டர் தெரிவித்துள்ளார். கிடைக்கப்பட்ட முறைப்பாடுகள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். குற்றங்கள் மற்றும் பல்வேறு பிரச்சனைகள் தொடர்பில் பொதுமக்கள் உடனடியாக தெரிவிக்க காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய சமீபத்தில் 0718598888 என்ற வாட்ஸ்அப் எண்ணை அறிமுகப்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் ஒரு செய்தியில் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம்.